Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸோடைய சிக்ஸ்த் டே ஆறாவது நாள் தான் பார்க்க போகிறோம். மார்னிங் வந்து சீக்கிரமாக எழுந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் பாப்பாங்களுக்கு வந்து லஞ்ச் தான் பண்ணணும். லஞ்ச் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து இன்றைக்கி சாட்டர்டே அப்படின்றதால எனக்கு வந்து டிஃபன் மட்டும் போதுமா, லஞ்ச் வேணாமா, சாப்பாடு வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. என்னென்னா பிள்ளைங்களுக்கு வந்து பூரி இந்த மாதிரி இட்லி இதை கொண்டு போனால் சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க. அதனால் வந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு டிஃபன் கொடுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தக்காளி சட்னியும் இட்லியும் தான் பண்ணேன். அதையே வந்து சாப்பிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து எழுந்த உடனே உங்களுக்கு வீடியோவில் காமிக்கல, பட் எப்போவுமே நான் வந்து லெமன் வாட்ரு இல்லைனா ஜீரா வாட்ரு இல்லைனா சுடு தண்ணி இதில் ஏதாவது ஒன்று எடுத்துப்பேன். இப்போ வந்து நான் சஃபோலா ஓட்ஸ் தான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் ரவை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் நேற்றுக்கு வந்து அரைச்சி வச்ச பாசிப்பயிறு தோசைக்கு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு அது இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு இல்லை ராகி மாவு இல்லை கம்பு மாவு கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சிக்கிட்டு இந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம், சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தோசை போட்டுட்டு நான் வந்து பசங்களுக்கு வச்ச கார சட்னி இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே வந்து இந்த மாதிரி தோசைங்களுக்கு அடைங்களுக்கெலாம் வந்து கார சட்னி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இந்த இதுக்கு எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக பிடிச்சிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நம்ம நேற்றுக்கு வந்து முளைக்கட்டி வச்ச பாசிப்பயிறு எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கன்ஃபார்ம் எடுத்துக்கோங்க. நான் தினமும் எடுத்துப்பேன்.
ஹாய், இப்போ வந்து பாசிப்பயிர் வந்து முளைக்க வச்சது தான் இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கோம் இல்லைங்களா. இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்குது. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட முந்நூறு மடங்கு வந்து இதில் வந்து நார்மல் பயிரை விட இதில் சக்தி அதிகம்னு சொல்கிறாங்க. அதனால தினமும் ஒரு கைப்பிடி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சதே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு ஒன் வீக்குக்கு வந்து நம்ம வந்து கண்டினியூவாக வந்து ஒரு கைப்பிடி மார்னிங் மட்டும் போதும், மதியமோ இல்லை நைட்டோ தேவை கிடையாது. இது வந்து ஹேருக்கும் சரி ஸ்கின்னுக்கும் சரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் வந்து இன்றைக்கி வந்து கோதுமை தோசை தான், சாரி ஓட்ஸ் தோசை தான் எடுத்துக்கிட்டோம். அந்த ஓட்ஸ் நம்ம அரைக்கும் போது கூட ரவை மட்டுமே போதும். இல்லைனா வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து கம்பு மாவு, கேழ்வரகு மாவு, இல்லைனா வந்து அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இல்லை நம்ம தோசை இட்லி மாவு அரைச்சதில் வந்து ஒரு அரை கரண்டி அந்த மாதிரி வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம ஊற்றினா தான் வந்து தோசை ஓட்ஸ் தோசை வந்து வரும். நார்மலாக ஊற்றும் போது கொஞ்சம் வராது தான். அதனால நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நான் பாசி பயிர் வந்து அரைச்சி வச்சிருந்ததால அதை மிக்ஸ் பண்ணி நான் அதை தோசை போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி வந்து சாப்பிட்ற ஒவ்வொன்றுத்துலையும் நம்ம வந்து ஹெல்த்தை பற்றி யோசிச்சு சாப்பிட்டோம்னா நம்ம வந்து மற்றதை கண்டதை சாப்பிட மாட்டோம். ஓ, இன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்ருக்கோன்ற வந்து திருப்தி வந்து நமக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து டிஃபன் சாப்பிட்டு மதியம் லஞ்ச் என்ன பார்க்கலாம். இதுக்கு நடுவில் நான் வந்து ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுத்துப்பேன், அதையுமே உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து ஃபுல்லாக வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். யாருக்காவது தேவைன்றவங்களுக்குலாம் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நான் வந்து கீழே நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அதை வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எனக்கு ஹாய் மெசேஜ் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வந்து அடுத்து ஸ்நாக்ஸ் அந்த டைமில் மீட் பண்ணலாம். ஹாய், இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பனானா வந்து சாப்பிட்றேன். இதுக்கும் முன்னாடி ஒரு கொய்யாப்பழம் நான் சாப்பிட்டுட்டேன், ஒரு சின்ன கொய்யாப்பழம். இப்போ வந்து ஒரு வாழைப்பழம். என்னன்னா கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா எது மேலே வேற எதுவும் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஒரு கிரேவிங்ஸ் வராது. அதனால லைட்டாக சாப்பிட்டுட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து காலிஃப்ளவர் போட்டு பொரியல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து சிறுபருப்பு போட்டு கீரை பண்ணிட்டு இருக்கேன், அப்படியே கூட்டு மாதிரி. அதே தான் நான் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுப்பேன். அப்புறம் வந்து சாமை அரிசி வந்து சாதம் வடிச்சிருக்கேன், ஒரு முட்டை. இதுதான் வந்து லஞ்சுக்கு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு நிமிஷம். பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அது மாதிரி வந்து சாதமும் வந்து வடிச்சிட்டேன், வரகரிசி சாதம். இப்போ இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிடலாம். கையோட கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டா நமக்கு வேலை மிச்சமாயிடும். இல்லைன்னா அதுக்கப்புறம் சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தேன், இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இப்போ கீரை மட்டும் தாளிக்கணும். லைட்டாக வந்து எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு பத்து நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து செஞ்சுட்டோம்னா நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடலாம். இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வடிக்கிற சாதம் அதையே நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகும்னா வெயிட் வெயிட் போட ஆரம்பிச்சிருவோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளால வந்து வெயிட் வந்து குறைக்கவே முடியாது. ஒரு தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஓகே, நம்மளால வந்து வெயிட்டை குறைக்க முடியும். அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம என்ன ட்ரை பண்ணாலும் வெயிட் கம்மி பண்றது ரொம்ப கஷ்டமாயிடும். இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம வந்து இப்பதான் வந்து வாக்கிங் போக முடியும், எக்ஸசைஸ் பண்ண முடியும், இந்த மாதிரி நமக்குன்னு தனியா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி சமைச்சிக்க முடியும். பட் வந்து நம்ம வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டயர்ட் ஆயிடும், நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம். அந்த ஓவர் வெயிட்டோடவே நம்ம வந்து காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுற மாதிரி ஆயிடும். அதனால பிபி, சுகர், அப்புறம் ஹெல்த் இஷ்யூ வந்து நிறையவே வரும். அதனால கால் வலி, முட்டி வலி, நடக்கவே முடியாது. எந்த இடத்துக்கும் பெரியவங்களை கேட்டால் போகவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் நமக்கு வராமல் இருக்கணும்னா நம்ம இப்பலேருந்தே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக சாப்பிட்றது, வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா வந்து நான் ஓவர் வெயிட் இருக்கும்போது நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். என்னடா இது, நம்ம ஒரு ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஃபோன் வரும், ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஒரு டெத்து, இல்லை ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அந்த உடம்பு வச்சுட்டு என்னால் வந்து ஐயோ இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுமா, இங்கேருந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்பணுமா, பாப்பா தூக்கிட்டு போகணுமா, இப்படியெல்லாம் வந்து ஒரு மைண்ட் டென்ஷன்லேயே வந்து எனக்கு வேற மாதிரி ஆகிடும். என்னால் போகவும் முடியாது, போகாமல் இருக்கவும் முடியாது. அந்த சுச்சுவேஷன்லாம் நான் வந்து நான் ரொம்ப கடந்து வந்திருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளுடைய ஹெல்த்தை கண்டிப்பாக வந்து ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும், நல்லா ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணும். ஓகே, இப்போ வந்து லஞ்ச் வந்து சாப்பிடலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம், அதுக்கு வந்து கீரை கூட்டு, அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் பொரியல். காலிஃப்ளவர்லேயே நான் என்ன பண்ணேங்கன்னா முட்டை அவிச்சு வச்ச முட்டையை என்ன பண்ணேன், அதுக்குள்ளவே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்போ வந்து அந்த முட்டையில் வந்து அந்த காரம் இறங்கியிருக்கும், அதனால் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இதுதான் வந்து மதியம் லஞ்சுக்கு சூப்பராக வந்து நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஈவினிங் வந்து என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம்.
ஹாய், சில பேர் வந்து கேட்டிருக்கீங்க கமெண்ட்ஸில், அக்கா டீ காஃபி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. டீ காஃபி வந்து குடிக்கலாம். ஆனால் வந்து அதுக்கு வந்து ஒரு சிலருக்கு பாடி கண்டிஷன் வந்து பால் வந்து வெயிட் போடும், சுகரும் வெயிட் போடும். ஆனால் பட் வந்து என்னால் விட முடியல, டீ காஃபி குடிச்சிட்டே தான் இருக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பால் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப்பை விட பா கம்மியாக பால் எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. நீங்கள் காஃபி போடுறதா இருந்தாலும் சரி, டீ போடுறதா இருந்தாலும் சரி, அதுமாதிரி நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுங்கள். நாட்டு சக்கரையுமே நாட்டு சக்கரை இல்லைனா வந்து கருப்பட்டி, இது ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதையுமே வந்து கம்மியான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு வேளை மட்டும் டீ காஃபி குடிங்க, ரெண்டு வேளையும் குடிக்காதீங்க. நான் பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் கொஞ்சம் குடித்தேன். அதோட இன்றைக்கி அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப சின்ன டம்ளரில் இவ்வளோ தான் நான் எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம மைண்டை நம்ம ஏமாற்றி தான் ஆகணும், காஃபி டீ குடிச்சிட்டோம் அப்படின்றது. ஓகேவா? கொஸ்டின் கேட்டவங்களுக்காக நான் ஆன்சர் பண்ணிட்டேன். Okay, thanks.
நான் பார்த்தீங்கன்னா லைட்டாக காஃபி குடிச்சிட்டு ஒர்க் அவுட் பண்ண வந்துட்டேன். நிறைய பேருக்கு உடம்பு உடம்பு வந்து சீக்கிரம் வந்து குறையாது. என்னுடைய பாடி கண்டிஷனும் அந்த மாதிரி தான், சீக்கிரத்தில் குறையாது, கஷ்டப்படுத்தி தான் குறைக்க வைக்கணும். நைட் பார்த்திங்கன்னா டின்னருக்கு வந்து பசங்களுக்கு வந்து தோசை, பாப்பா பெரிய பாப்பா சப்பாத்தி எடுத்துக்கிட்டால், சின்ன பாப்பாவுக்கு மட்டும் தோசை வேணும் அப்படின்னா தோசையும் வேர்க்கடலை சட்னியும் அரைச்சேன். அவளுக்கு அதே தான் வேணும் அப்படின்னா சரின்ட்டு அரைச்சி கொடுத்துட்டேன். நான் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரே ஒரு சப்பாத்தி, ஏன்னா எனக்கு நைட்டு டே ஃபுல்லாக நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்குது, அதனால் ஒரு சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து கீரை கூட்டு மதியம் வச்சுருந்தது, அப்புறம் வேர்க்கடலை சட்னி கொஞ்சம். இதுதான் வந்து நைட்டு டின்னருக்கு வந்து எனக்கு சூப்பராக நான் வந்து முடிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன பாப்பா வந்து ஒரே அடம், அம்மா நான் தோசை திருப்பி போடணும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் செய்யும்போது கிடைக்கும், அதனால் கொஞ்சம் பயம் போகும். அடுப்புக்கிட்ட நின்று அந்த சூடு வந்து நமக்கு படும் படாதுன்றதை வந்து தெரிஞ்சுப்பாங்க. சூப்பராக அவள் வந்து ஆனால் திருப்பி போட்டுட்டா, அதுக்கு ஒரு ஹாப்பி அவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு நான் தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன்னா, சுடுதண்ணி வச்சுருக்கேன் ஒரு டம்ளர் அளவுக்கு. இது கூட வந்து திரிபலா சூரணம். யாருக்கெல்லாம் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வருதோ, ஏன்னா டயட்டில் கண்டிப்பாக அந்த பிரச்சனை வரும், ஏன்னா பாடி ஹீட் ஆகும். அதனால் நான் வந்து இது ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கப்போ நான் வந்து திரிபலா எடுத்துப்பேன். இது வந்து வெயிட் லாஸ்க்கும் செம்மையாக யூஸ் ஆகும், இந்த மாதிரி பிரச்சனைக்கும் சரியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ குடிச்சிட்டு தூங்க போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.